மன்னார்குடி தூயவளனார் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் ஸ்கேட்டிங் மூலம் உடற்பயிற்சி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக உடற்பயிற்சி தினம் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி உடல் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் மன்னார்குடி ருக்மணிபாளையம் சாலையிலுள்ள தூயவளனார் மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளியில் இன்று காலை 8 மணி அளவில் தொடங்கியது. முதல்வர் அருட்சகோதரி எலிசபெத் ராணி மற்றும் ஸ்கேட்டிங் பொறுப்பு ஆசிரியை லூர்து மேரி இவர்களின் அறிவுறுத்தலின்படி ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் சிவக்குமார் மேற்பார்வையில் மாணவர்கள் ஸ்கேட்டிங் செய்தவாறு பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். முன்னதாக பேரணியை போக்குவரத்து காவல்துறை தலைமை காவலர் ஹரிசங்கர் தொடங்கி வைத்தார். மாணவ மாணவியர்கள் ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்று கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு மன்னார்குடி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று ருக்மணிக்குளம் அருகே ஸ்கேட்டிங் ஊர்வலம் நிறைவடைந்தது.